வசூலில் தலைவர் ரஜினியை 2 மடங்கு முந்திய விஜய். பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் இல்லை, ஸ்கூல் ஃபீஸ் வசூலில். இப்படி ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது விஜய் வித்யாசிரம் தளபதி விஜய்க்கு சொந்தமான பள்ளி என்ற விவாதம் ஒரு புறம் போய் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தலைவர் ரஜினியின் தி ஆஸ்ரம் ஸ்கூலின் ஃபீஸை விட 2 மடங்கு அதிகமாக விஜயின் ஸ்கூலில் வசூலிப்பதாக வெளிவந்த செய்தி அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது அப்படிங்கிறதான் இப்போ வெளியாகிருக்கிற செய்தி. தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய மனைவியான லதா ரஜினிகாந்த் அவர்கள் தி ஆஷ்ரம் அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல் ஃபீஸை விட 2 மடங்கு ஜாஸ்தியாக விஜயோட ஸ்கூலில் வசூல் பண்ணுறாங்களாம். இத்தனைக்கும் ஒரு சில விஜய் ஃபேன்ஸ் வந்து தனியார் ஸ்கூல்லலாம் எவ்வளவோ வசூல் பண்ணுறாங்க, இதெல்லாம் கம்மி தான், விஜய் ஸ்கூலில் வந்து மற்ற ஸ்கூலை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான் வசூல் அப்படின்னாங்க. சாரி, ஃபீஸ் அப்படின்னாங்க. ப்ரீகேஜிக்கு 45,000 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதில் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் எவ்வளோ அப்படிங்கிற அந்த ஃபீஸ் பட்டியல் வெளியாக இருந்தது. ஸோ அது வந்து கம்மியாக தான் வாங்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது லதா ரஜினிகாந்த் அவர்கள் நடத்தக்கூடிய அந்த தி ஆஸ்ரம் ஸ்கூலில் இதை விட 2 மடங்கு கம்மியாக தான் ஃபீஸ் வாங்குறாங்களாம். அப்போது யார் வந்து மக்களுக்காக குறைஞ்ச விலையில் கல்வியை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.